மூன்றாவது சம்பவமா அந்த கிராமத்துல நடக்குது. அதனால அந்த ஊர் கிராமமே பார்த்தீங்கன்னா, ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. இதே மாரி நம்ம நம்ம வீட்லயும் நடக்கலாம் நாளைக்கு. ஸோ இது வந்து ஒரு பியூர் கஸ்டோடியல் டெத்து. செய்றவங்களும் அவைங்க தான், கட்ட பஞ்சாயத்து பண்றவங்களும் அவைங்க தான், அடிச்சு கொல்றவங்களும் அவைங்க தான். திமுக ஆட்சியில பத்திரிகையாளர கொளுத்துனது எதுக்காக? அண்ணன் தம்பி சண்டையில பத்திரிகையாளர கொளுத்துனாய்ங்க. இந்தியாவிலேயே இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கிறது, அதிகமா நடக்கிறது தமிழ்நாட்டுல அடுத்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்க பெரியார் மண், பெரியார் மண்ணுன்னு சொல்லி இங்க தான் அதிகப்படியான பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மாரி ஒரு சமூக நீதியை காப்பாற்றுறவர் யாரும் இல்லைன்னு பேசுறீங்க பக்கத்துல நின்னு. உன் மனசாட்சி உறுத்தலையாங்க? உன் மனசாட்சி உறுத்தலையா கொஞ்சம் கூட?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல தமிழ்நாட்டையே உலுக்கிய சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியை சேர்ந்த அஜித்குமார் அப்படின்ற இளைஞரோட கஸ்டோடியல் டெத் இது குறித்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனா தொடர்ந்து களத்துல நின்று இதற்கான விசாரணை நல்ல முறையில் நடக்கணும், அந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு கார்த்திக் ராஜா அவர்கள் வந்து தொடர்ந்து களத்துல இருந்துட்டு இருக்காங்க. நேரடியா என்னெல்லாம் பார்த்தாங்க, எப்படி அந்த களம் இருந்துட்டு இருக்கு, பிளஸ் அந்த குடும்பத்தை இவர் நேரடியா பார்த்தாரா, என்ன அவங்களோட மனநிலை இருக்கு அப்படின்ற நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சார், நீங்க நேரடியா அந்த களத்துல இருந்தீங்க, அந்த குடும்பத்தை பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதா இருக்கட்டும், எந்த மனநிலையில அவங்க இருக்காங்க, அந்த ஊரே எந்த மனநிலையில இருந்துட்டு இருக்கு அப்படின்ற நிறைய விஷயங்கள் நீங்க நேரடியா பார்த்திருக்கீங்க. சோ இது குறித்து சொல்லுங்க சார்.
இப்ப சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகில மடப்புரம்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல வேலை பார்க்குற பையன் மேல வந்து ஒரு செயின 10 பவுன் செயின திருடிட்டான்னு அவன் மேல ஒரு புகார் வந்திருக்கு. அந்த புகாரின் அடிப்படையில திருப்புவனம் காவல்துறை வந்து அவன அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதன் பிறகு அவன் வந்து டிஎஸ்பி தலைமையிலான ஸ்பெஷல் டீம் வந்து செக்யூர் பண்றதுக்காக அவன ஸ்டேஷன்ல இருந்து வெளில எடுத்துட்டு போய் விசாரணைன்ற பேர்ல அவன அடிச்சு துன்புறுத்தியிருக்காங்க. அதுல மரணம் அடைஞ்சுட்டான். அது நேற்று பெரிய விவாத பொருள் ஆன பின்னாடி அரசாங்கமும் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்குது. என்னன்னா, அந்த ஊர்ல வந்து இது 3வது சம்பவம். ஏற்கனவே ஒரு பையன் இறந்திருக்கிறான். சமீபத்துல காளையார் கோவில்ல, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில்ல ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்குள்ளாரியே இறந்தாரு. அது வந்து அவருடைய வேலை மன அழுத்தத்துல வேலை பளுவின் காரணமா இறந்ததா சொல்றாங்க. ஆனா அந்த ஊர் மக்கள் வந்து அதுலயுமே வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 3வது சம்பவமா அந்த கிராமத்துல நடக்குது. அதனால அந்த ஊர் கிராமமே பார்த்தீங்கன்னா, ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. இதே மாரி நம்ம நம்ம வீட்லயும் நடக்கலாம் நாளைக்கு. ஏற்கனவே முதல் சம்பவம் நடக்கும்போதே நம்ம வந்து அத சரியா கையாளாதோட விளைவு தான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடக்குதுன்னு சொல்லி, ஊர் மக்களே அங்க வந்து தன்னெழுச்சியா போராடிட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்வுகள்ல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நானு, எங்க கட்சியை சார்ந்த நபர்கள், அஇஅதிமுக சார்ந்தவங்கலாம் வந்து அப்புறம் அதுல தலையிட்டு அந்த பிரச்சனைய, ஏன்னா அத வந்து என்ன பண்ணாங்கன்னா, அத முழுவதுமா ஒரு கட்ட பஞ்சாயத்தின் மூலமா தீர்த்தரலாம். அவங்கள வந்து சமரசத்துக்கு உட்படுத்திரலாம் அப்படின்னு ஆளுங்கட்சி முயற்சி பண்ணாங்க. அத வந்து நம்ம களத்துல போயி நம்ம அத சரி அத வந்து முறியடிச்சு காவல்துறையிட்ட கேள்விகள முன் வச்சு, எப்படிங்க நீங்க ஒருத்தர் இறந்திருக்கிறாரு, கஸ்டோடியல் டெத் நடந்திருக்குது. நீங்க வந்து ஊர் மக்கள்கிட்ட வந்து ஊர்ல வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் வந்து இப்ப ப்ரொசீஜரா? சிஆர்பிசில இப்படிதான் சொல்லியிருக்குதா? ஒரு டெத் நடந்தா நீங்க என்ன ஃபாலோ பண்ணணும்? என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணும்? எஃப்ஐஆர் யார் யார் மேல போட்டிருக்கீங்க? எங்க மேஜிஸ்ட்ரேட்டோட என்கொயரி ஸ்டார்ட் ஆயிடுச்சா? இதுவரைக்கும் ஏன் வந்து ஒரு நாள் ஆகியும் ஏன் வரல மேஜிஸ்ட்ரேட்? இப்படிலாம் நம்ம கேள்விகள முன்வைக்கும்போது, அதற்கப்புறம் தான் இந்த பிரச்சனை வந்து பெரிய பெரிய தலைவர்கள் வந்து அதுக்கான அறிக்கைகளும், கண்டனங்களையும் தெரிவிக்கும்போது, அந்த பிரச்சனை வீரியம் எடுத்து இன்னைக்கு பேசுபொருளாகி, அவர்கள் மீது ஒரு இன்னைக்கு திருநாட்டு வழக்கா கொலை வழக்கா மாற்றப்பட்டு, அவர்கள் 6 பேர், 5 பேர வந்து சிறையில் அடைக்கிற அளவுக்கு போயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பியூர் கஸ்டோடியல் டெத் இது.
இதுல வந்து நிறைய பேர் சொல்லப்படுறது என்னன்னா, அந்த புகார் கொடுத்த அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் முதல்ல போடல, வாய் வழியா தான் வந்து அவங்க விசாரணை சொன்னாங்க, இந்த மாதிரி கேஸ் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, அது குறித்து தான் இவங்க வந்து விசாரணையை தொடர்ந்து இருக்காங்க அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல இருந்து எதுவுமே வந்து சரிவர நடக்கல. ஒரு எஃப்ஐஆர் போடல, ஒரு காவல் நிலையத்துக்கு போயிட்டு ஒழுங்கா வந்து விசாரிக்கல, பிளஸ் இதுல வந்து ஸ்பெஷல் ஃபோர்ஸே வந்து இறக்கியிருக்காங்க அப்படின்றது மாதிரி சொல்றாங்க. ஒரு சின்ன ஒரு நகை திருட்டு போனதுக்காக ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வரைக்கும் இறக்குவாங்களா? அந்த அளவுக்கு வந்து போக முடியுமா? இல்ல அந்த அளவுக்கு ஒரு பின்புலம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது சார். இது குறித்து என்ன நினைக்கிறீங்க?
இப்ப அதாங்க, இப்ப முதல்ல ஒருத்தர் மேல புகார் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? அதுவும் வந்து ஒரு சாதாரண புகார் இல்ல. ஒரு காக்னிசிபிள் அஃபென்சஸ், அதாவது மிக ஒரு பெரிய 7 ஆண்டுகளுக்கு மேல தண்டனை பெறக்கூடிய வழக்குகள வந்து, நீங்க புகார வாங்குன உடனே, அதுல ஏதாவது முகாந்திரம் இருந்தா, உடனே நீங்க அதுக்கு எஃப்ஐஆர் போடணும். முதல் தகவல் பதிவு செஞ்ச பின்னாடி தான் நீங்க வந்து அடுத்த ப்ரொசீஜரே ஸ்டார்ட் பண்ணணும். இவன் மேல புகார் வந்தோனே உடனே ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் விசாரிச்சிருக்கிறாங்க. சந்தேகம் வந்தோனே எஃப்ஐஆரே போடாம ஸ்பெஷல் டீம்ட்ட குடுத்து, நகை இவன்ட்ட தான் இருக்கு போய் எடுத்துட்டு வாங்கன்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க, நகைய நாங்க எடுக்க போறோம்ன்ற பேர்ல தான் இப்படி ஊர் ஊரா வச்சு அவன சுத்தி அடிச்சிருக்காங்க. இந்த அழுத்தம் எங்க இருந்து வந்திருக்கு அப்படின்னா, என்ன சொல்றாங்கன்னா 2 விஷயம். ஒண்ணு, மடப்புரம் கோவில் வந்து HRNC கீழ வர்ற கோவில். அதுல வந்து அந்த HRNC officer இருக்கார்ல, EOவே வந்து இந்த கோவிலுக்கு பெரிய இது வந்து ஒரு பெரிய அசிங்கமா போச்சு. இந்த மாரி ஒரு நிகழ்வு நடந்துறக்கூடாது. இந்த பையன் மேல தான் சந்தேகப்படுறோம்னு சொல்லி, காவல்துறைய EO HRNC தரப்புல இருந்து மிகப்பெரிய அழுத்தங்கள் வந்து DSP, SP வரைக்கும் குடுத்திருக்காங்க. அது போக அந்த புகார்தாரருடைய கணவரோ யாரோ ரிலேட்டிவ் வந்து செக்ரட்டரியேட்ல தலைமைச் செயலகத்துல வேலை பார்க்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி உயர் விஐபி யாரோ விஐபி தலையிட்டு அழுத்தம் கொடுத்ததா சொல்றாங்க. அந்த அழுத்தத்தின் பேர்ல என்ன செய்யறாங்கன்னா, எந்த ப்ரொசீஜரையுமே ஃபாலோ பண்ணாம, அவங்க பாட்டுக்கு எஃப்ஐஆர் ஒரு ஒரு முதல் தகவல் அறிக்கையே போடாம, அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணாம, முறையா சட்டப்படி அரெஸ்ட் பண்ணாம, கூட்டிக்கிட்டு ஊர் ஊரா சுத்தி அடிச்சு எங்க வச்சிருக்க நகைய, எங்க வச்சிருக்கேன்னு கேட்டு அடிச்சு துன்புறுத்திருக்காங்க. அந்த பையன் இல்ல இல்லைன்னு சொல்லியிருக்கிறான். அதை அவங்க நம்பல. அடிச்சதன் பேர்ல அவன் ஒரு கட்டத்துல அவன் வந்து இறந்துடுறான். உயிர் போயிடுச்சு. உயிர் போன பின்னாடி தான் இவங்க வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு தனியார் மருத்துவமனை கொண்டு, எந்த ப்ரொசீஜருமே இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல பின்பற்றப்படலைங்க. காவல்துறை.
இந்த மாதிரி விசாரணை நடக்கும்போது ஒரு கஸ்டோடியல் டெத்தா இல்லை விசாரணையின் போது காவல் நிலையத்துல இந்த மாதிரி ஒரு இறப்பு நடக்குது அப்படின்னா உடனே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, காவல்துறையினருக்கு வந்து நிறைய மன அழுத்தம் இருக்கு, அதனால்தான் இவங்க வந்து இப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனநிலை சரியாத ஒரு ஆள் வந்து எப்படி ஒரு காவல்துறையில வேலை பார்க்க முடியும்? அதையும் தாண்டி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த குற்றமா செஞ்சிருந்தாலும் சரி, ஒரு காவல்துறையரை இந்த மாதிரி ஒரு இறப்புக்குள்ளாகிற அளவுக்கு அடிக்கிறதோ இல்ல ஒரு கொலையா மாறுற அளவுக்கு இந்த விஷயங்கள் நடக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா? இது குறித்து இல்லைன்னா இப்படி வைக்கப்படக்கூடிய அந்த கருத்து குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, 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 ஆமா. இதுல எதுவுமே நீங்க முதல்ல அந்த காவல் நிலைய ஆய்வாளர் வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணாதது முதல் ப்ரொசீஜரல் எரர். அதன் பிறகு ஸ்பெஷல் டீம் கிட்ட குடுக்க வேண்டிய அவசியமே இல்லையேங்க. டிஎஸ்பியின் தலைமையிலான ஸ்பெஷல் டீம் வந்து எதற்காக இதுல வந்து தலையிடணும் சொல்லுங்க? அதுக்கான அவசியமே கிடையாதே. அவங்க வந்து தலையிட்டுருக்காங்க. தலையிட்டது மட்டும் இல்லாம நீ வந்து ஒருத்தன் திருடலைன்னு சொன்னா, ஏங்க இயல்பா பாருங்க, ஒரு 10 பவுன் செயினு. நீங்க கடுமையா ஒரு 4 அற அரைஞ்சு கேட்கும்போதே 10 பவுன் செயின்லாம் திருடுனா இல்லையான்னு சொல்லிருவான். அதுக்கு எவ்வளவு தூரம், இவ்வளவு தூரம் அவன் ஒரு நாள் வரைக்கும் நீங்க வச்சு அடிக்கிற வரைக்கும் ஒரு திருடுனவன் வந்து மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பானா அவன்? அது வந்து இது வந்து முழுக்க முழுக்க இவர்களுடைய அழுத்தம். அதாங்க காவல்துறை வந்து, நீங்க தமிழ்நாட்டினுடைய காவல்துறை, நீங்க இந்த பிரச்சனைய வந்து வெறுமனே காவல்துறையோட வெறும் ஒரு 4 அதிகாரிய மட்டுமே நீங்க தொடர்புபடுத்தி பார்க்க முடியாது. இந்த அரசாங்கம் நடத்துகின்ற இந்த அரசாங்கத்தின் கீழ் இருக்கிற காவல்துறையினுடைய மனநிலை என்ன? இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப நீ இந்த ஆட்சி வந்ததுல இருந்து கிட்டத்தட்ட 30வது காவல் மரணம்னு சொல்றாங்க. கஸ்டோடியல் டெத், கஸ்டோடியல் டார்ச்சர்ன்ற அளவுக்கு சொல்றாங்க. புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்ப நீங்க இப்ப இது எதுவுமே நீங்க வந்து எல்லாமே வந்து எதுவுமே வெளிப்படையா இன்னும் பெருசா வெளியில வரல. இந்த விஷயம் மாரி திமுக ஆட்சியில இந்த திருப்புவனம் அஜித்குமார் மாரி வேற எதுவுமே வரல. அப்ப என்ன இப்ப என்ன தெரியுது? ஒரு புகார் குடுக்க போற சாதாரணமா நீங்க புகார் குடுக்க போனாலே காவல்துறையுடைய மனநிலையே முன்னாடி மாரி இல்ல.
அவங்க ரொம்ப அவங்க வந்து ஒரு அவங்களுடைய அது வேலை அழுத்தமா, இல்ல ஆட்கள் குறைவு, இது எது வேணாலும் வச்சுக்கலாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு ஒரு மனநோயாளி, பாதி மனநோயாளியாவே சுத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒவ்வொரு நடவடிக்கையுமே பார்த்தீங்கன்னா, அப்படித்தான் எடுக்குறாங்க. இப்ப இந்த வழக்குல எதுக்கு சொல்லுங்க?
காவல்துறை அப்படின்றது முதலமைச்சர் தலைமையில தான் இருக்கக்கூடிய ஒரு துறை. இதுல நிறைய அராஜகங்கள், இப்போ போதை வந்து நிறைய பார்க்கப்படுது, அதுக்கான ஒரு முடிவுகள் எதுவுமே இல்லை, அதுக்கான ஒரு நடவடிக்கை இல்லை, போலீசாரோட அராஜகம் வந்து இந்த ஆட்சியில அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்ற நிறைய விமர்சனங்கள், நிறைய வந்து புகார்கள் வைக்கப்படுது. இதுல இந்த ஒரு கஸ்டோடியல் டெத் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு அறிக்கையா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு நடவடிக்கையா இருக்கட்டும், முதலமைச்சர் தலைமையிலிருந்து எதுவுமே ஒரு தீவிரமான எதுவுமே எடுக்கப்படலை. இது குறித்து என்ன நினைக்கிறீங்க? எதனால இப்படி வந்து தொய்வா நடந்துட்டு இருக்கு சார்?
அதுதான் நான் இப்ப நீங்க இந்த இந்த விஷயத்துல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பொதுவா காவல்துறை தான் அரசாங்கத்துக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து ஆதரவா செயல்படும். ஆனா இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா, காவல்துறைக்கு ஆதரவா ஆளுங்கட்சி செயல்பட்டாங்க நேற்று வரைக்கும். என்ன அப்படின்னா, நீங்க இந்த பிரச்சனைய வந்து எப்படியாவது அவங்க சரி கட்டிறணும். ஒரு சமரசத்துக்கு உட்படுத்திறணும். ஒரு ஒரு செட்டில்மென்ட் ப்ராசஸ்ல இத முடிச்சிரணும்னு சொல்லி, அந்த இறந்து போன பையனுடைய அம்மாவையும், தம்பியையும் கூப்ட்டு, லோக்கல்ல இருக்கக்கூடிய திமுக பிரமுகர்கள் அவ்வளவு தூரத்துக்கு பிரெயின் வாஷ் பண்ணாங்க. ஒரு டிஎஸ்பி, ஒரு எஸ்பி தலைமையில எஸ்பி எல்லாரும் அவங்களோட பிரசன்ஸ்லயே திமுக பிரமுகர்கள கூட்டிட்டு வர எஸ்பி கூட்டிட்டு வராருங்க. ஒரு திமுகவுடைய பெரிய பிரமுகர கூட்டு லோக்கல் பிரமுகர கூட்டு வராருங்க. அந்த வீடு, அந்த ஊரே திமுக சார்ந்த ஊரு. அதனால என்ன பண்றாங்கன்னா, ஒரு திமுக பிரமுகர கூட்டிட்டு வர எஸ்பி கூட்டிட்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சொல்லுங்க? ஒரு அரசியல் கட்சிக்காரவங்க ஒரு நிகழ்வு ஒரு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்க ஊருக்கு போறோம்னா எதுக்கு போறோம்? அந்த மக்கள் அவங்கள பாதிக்கப்பட்டவங்கள பார்த்து, நேர்ல பார்த்து, அவங்களுடைய குறைகள கேட்டு, அது என்னென்னலாம் பண்ணலாம்? அப்படி அதுக்கு அவங்களுடைய மறுவாழ்வுக்கோ, இந்த பிரச்சனையில நீதி கிடைக்கிறதுக்கோ என்ன பண்ணலாம்னு தான் ஒரு அரசியல்வாதி போலாம். அது ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்க்கட்சியா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா, ஒரு காவல்துறை உயர் அதிகாரி ஒருத்தன் இறந்து போயிட்டான். நீ வந்து உனக்கு சட்டம் இருக்குது, நடைமுறை இருக்குது, போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டோட கைட்லைன்ஸ் இருக்குது. ஒரு வழக்கு, ஒரு கஸ்டோடியல் டெத்தோ ஏதோ ஒரு வந்துருச்சுன்னா, நீ என்ன பண்ணணும்னு சொல்லி, அதுல எதுலயாவது ஒண்ணு ஆளுங்கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகரை கூட்டு போய் அந்த வீட்டுல பேசு, கம்ப்ளைண்டோட பேசு, பேசி சமரசம் பண்ணுன்னு இருக்கா? அந்த வேலைய பாக்குறாங்க. ஆமா, சட்ட பஞ்சாயத்து நடத்துறாங்க. சட்ட பஞ்சாயத்து நடத்துறாங்க. இப்ப அரசாங்கம் குடுக்குற காச விட நாங்க அதிகமா உனக்கு வாங்கி தர்றோம் காசு. யாருகிட்ட? இந்த காவல்துறை காவலர்கள்ட்ட இருந்து நாங்க வாங்கி தர்றோம். நீங்க வந்து இந்த கேஸ்ல வந்து பெருசா இன்வால்வ் ஆகாதீங்க. மற்ற கட்சிக்காரன்லாம் வந்து விளம்பரத்துக்காக பண்ணுவான். அப்படின்னு லோக்கல்ல இருக்கக்கூடிய திமுக கட்சி. அப்ப இதத்தான் நம்ம வந்து சுட்டிக்காட்டுறோம். ஆளுங்கட்சி நான் முதல்வர்ல ஆரம்பிச்சு இது ஒரு மனநிலைங்க. இப்ப முதல்வர்ல ஆரம்பிச்சு, மந்திரிகள்ல ஆரம்பிச்சு, மாவட்ட செயலாளர் வரைக்கும் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அரசுக்கு எதிரா ஒரு நிகழ்வு நடந்த உடனே, இது வெளியில வந்து அரசுக்கு பெரிய கெட்ட பேர் ஆயிரும். இதை எப்படியாவது மூடி மறைக்கணும்னு சொல்லி, லோக்கல்ல வந்து ஒரு பாதிக்கப்பட்டவன போய் பிரஷர் பண்ணி, அவனுக்கு வந்து உனக்கு என்ன வேணுமோ நாங்க செஞ்சு தர சொல்றோம். நீ போகாத. என்ன செஞ்சு தருவ? ஒருத்தன கொலை பண்ணிப்புட்டு, அப்ப வீட்ல 2, 2 பேர் இருந்தாங்கன்னா, ஒருத்தன கொலை பண்ணிட்டு அரசு வேல குடுத்துருவீங்களா? அரசு வேல குடுத்துருங்க. ரூ. 50,00,000 காச குடுத்துட்டு எவன வேணாலும் கொலை பண்ணலாமா? அப்ப இதே மாரி தனி நபர்கள் கொலை பண்றாங்களே, அதுல வந்து நம்ம வந்து காச வாங்கிட்டு திருநாட்டுவ எல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிருவோமா? இதுவரைக்கும் இருக்கிற வழக்குகள ஃபுல்லா? குடுக்க மாட்டானா சொல்லுங்க பாப்போம். வக்கீல் குடுக்குற காச விக்டிம் குடுத்துட்டு போ மாட்டானா? இது என்னங்க இது? இது என்ன நடைமுறை இது? அப்ப இந்த திமுக அரசாங்கம் பச்ச அதாவது இவங்களுக்கு மனிதாபிமானமும் இருக்காதுங்க. ஆட்சியும் இருக்காது. எல்லாம் வந்து இவனுங்களே ரவுடித்தனம் பண்றவனுங்க தான். ஏன் ரவுடித்தனம் பண்றவனுங்க தான் இவனுங்களே. அப்ப இவங்க என்ன பண்ணுவாய்ங்க? இது மாரி நடக்கும்போது? நீங்க தூத்துக்குடியில நடந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணீங்க? எவ்வளவு கொந்தளிச்சீங்க? அண்ணன், தங்கச்சி, அண்ணன், அண்ணன் பையன் எல்லா பேரும் எவ்வளவு இளவரசர் திமுக தமிழ்நாட்டினுடைய திமுகவின் இளவரசரு என்னென்ன பண்ணீங்க நீங்க? அப்ப இதுக்கு ஏன் இது இது நீங்க உட்கார்ந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க போயி. இது யாரு உங்களுக்கு? இது எந்த ப்ரொசீஜர்ல இருக்குது? அந்த எஸ்பி, அந்த டிஎஸ்பிலாம் உட்கார்ந்து அவிங்கள கூட்டு வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இதான் ப்ரொசீஜரா? காலையில 3 மணிக்கு கிட்டத்தட்ட அதிகாலை 3 மணிக்கு எஃப்ஐஆர் போட்டதுங்க. எஃப்ஐஆர் போட்டு இது 124 போட்டதுங்க. மதியானம் 4 மணி வரைக்கும் மேஜிஸ்ட்ரேட் வரலங்க. என்ன அது? அதன் பிறகு வேற வழி இல்லாம நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப கடுமையா அந்த இடத்துல நாங்க வேலை செஞ்சோம். அது எல்லாருக்கும் தெரியும். அந்த ஊர் மக்கள்ட்ட போய் நீங்க விசாரிச்சீங்கனாலே தெரியும். இந்த பிரச்சனைய வந்து எப்படியாவது வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும். ஏன்னா, காலையில அந்த அத்தன மணி வரைக்கும் மீடியா அட்டென்ஷனே இல்ல. மதியானம் வரைக்குமே கிடையாது. அப்ப நம்ம வந்து தொடர்ந்து இந்த இந்த இவங்க பேசுற கட்ட பஞ்சாயத்துலாம் பேசி, சத்தம் போட்டு முறியடிச்சு, நம்ம ஒரு 3 மணிக்கு மேல கொண்டு வந்து மீடியா அட்டென்ஷன் கிடைச்ச பின்னாடி தான் என்ன பண்றாங்கன்னா, மற்ற ஒவ்வொரு நிகழ்வா நடக்குது. கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒவ்வொரு நிகழ்வா நடக்குது. அடுத்த நாள் முதலமைச்சர் கூட்டம் போடுறாரு. பெரிய தலைவர்கள்லாம் வந்து அறிக்கை விடுறாங்க. அறிக்கை விட்டது பின்னாடி கூட்டணி கட்சிகளும் அறிக்கை விடுறாங்க. அதன் பிறகு தான் வந்து முதலமைச்சர் கூட்டம் போட்டு, அதுல ஒரு முடிவெடுத்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவர்கள் மீது அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் போறாங்க. அப்புறம் மேஜிஸ்ட்ரேட் இதுல வந்து முக்கியமா மேஜிஸ்ட்ரேட்டினுடைய அந்த இன்குவெஸ்ட்ன்னு சொல்லுவாங்க ப்ராசஸ். அங்க பிஃபோர் போஸ்ட்மார்டம், ஆஃப்டர் போஸ்ட்மார்டம் வந்து அவருடைய ரிப்போர்ட் இருக்கு. சோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஆளுங்கட்சி வந்து முழுக்க முழுக்க இத மூடி மறைக்கிறதுக்கு அவ்வளவு வேல பார்த்தாங்க. இப்ப எங்களுக்கெல்லாம் என்ன சந்தேகம் வருதுன்னா, இதற்கு முன்னாடி நடந்த 29 மரணங்களுமே, காவல்துறை சார்ந்த மரணங்களுமே, இப்படி ஆளுங்கட்சியால் மூடி மறைக்கப்பட்டிருக்குன்றது தான் எங்களுடைய கருத்து இப்ப. நம்ம இந்த பிரச்சனை வந்து அன்னைக்கு ஒரு பெரிய மீடியா அட்டென்ஷன் கிடைச்ச பின்னாடி தான், திமுக அரசாங்கம் இதற்கு முன்னாடிலாம் என்னென்னலாம் நான் மறைச்சிருக்காங்கன்ற அளவுக்கு பிரச்சனை போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து முன் வந்து நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. ஐயோ! இதுவும் வந்து இது வந்து நமக்கு பெரிய கெட்ட பேர ஏற்படுத்திருமோ! அப்படின்ற அச்சத்துல வந்து அவங்க வந்து இதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்க. இப்ப அந்த மக்களுக்கு வந்து என்னன்னா, நீதித்துறை நடுவர்களுடைய விசாரணையில கூட பார்த்தீங்கன்னா, அந்த இறந்து போன பையனோட அம்மாவும், பையன் அவங்க இன்னொரு பையனுமே பார்த்தீங்கன்னா, காலையில இருந்த மனநிலை அவருடைய விசாரணை அப்ப அவங்களுக்கு இல்ல. ஏன்னா அவ்வளவு அழுத்தம். அவ்வளவு அழுத்தம் குடுத்து ஒரு தாய் மாமா மூலமா, மற்ற லோக்கல்ல இருக்கிற ஆட்கள் மூலமா அவ்வளவு அழுத்தங்கள் குடுத்து, உன் பையன வந்து இந்த 6 காவல்துறை அதிகாரியுமே வந்து லோக்கல்ல இருக்கவய்ங்க. நாளைக்கு வேல போச்சுன்னா இன்னொரு பையன விட்டுருவாய்ங்களா? உனக்கு எவ்வளவு பணம் வேணும்? வசூல் பண்ணிட்டு தான் சொல்றாங்க. ரூ. 50,00,000 கிட்டற இந்த 6 பேர்ட்ட இருந்து வசூல் பண்ணி ஒரு திமுக பிரமுகர்ட்ட அந்த பணம் இருக்கிறதாலாம் சொல்றாங்க. இன்னைக்கு ஆக்சுவலா செட்டில்மென்ட் முடிஞ்சிருக்கும். ஆனா அடுத்தடுத்து நிகழ்வுகளால அந்த இதுவே மாறிடுச்சு. அந்த சினாரியோவே மாறி போனதுனால அப்படியே இருக்கு. இந்த அளவுக்கு அவர்கள் மீது அழுத்தம் கொடுத்து இந்த இந்த கேஸ, இந்த வழக்க வந்து நீர்த்து போக செய்யறதுக்கான வேலைய பார்த்தாங்க. பட் அடுத்தடுத்து நீதிமன்றம் தலையிட்டு இருக்காங்க இல்லையா? நீதிமன்றம் தலையிட்டு மற்றது நம்மள மாதிரியான எதிர்க்கட்சிகள் வேலை செஞ்சு, ஊடகங்கள் அத பெருசா அதுல கையில எடுத்ததுனால, அவர்களால் அத செய்ய முடியல. இன்னைக்கு அந்த ஊர் மக்கள பொறுத்தளவுல இதுல எப்படியாவது ஒரு நீதி வேணும். இந்த கட்சி ஏன்னா நீங்க அதிலேயே நெறைய ஊடகங்கள்ல பேட்டி குடுத்திருப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க இந்த சம்பவம் தொடர்பா. அப்ப நீதி வேணும்னு சொல்லி அவங்க காத்திருந்தாங்க. கிடைச்ச வரைக்கும் அவங்க திருப்தியில இருக்காங்க. எங்கள பொறுத்தளவுல என்னன்னா, அதுல சம்பந்தப்பட்ட ஆய்வாளர், டிஎஸ்பி, எஸ்பி மேல வழக்கு தொடரும். ஏன்னா இது வந்து ஸ்பெஷல் டீம். ஒரு லாக்அப் டெத் கிடையாது. இது கஸ்டோடியல் டெத். லாக்அப் டெத்னா கூட உங்களுக்கு ஒரு ஸ்டேஷன்ல முடிஞ்சு போயிடும். ஆனா இது வந்து அப்படி கிடையாது. ஸ்பெஷல் டீம் இன்வால்வ் ஆயிருக்கு. ஸ்பெஷல் டீமுக்கு யார் இன்ஸ்ட்ரக்ஷன் குடுப்பா? எஸ்பி குடுப்பாரு, டிஎஸ்பி குடுப்பாங்க. அப்ப அவங்களையுமே இந்த வழக்குல சேர்க்காம இருக்கிறது வந்து அது முறையாவாது. நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் அதுதான். அதே மாரி ஊர் மக்களும் அந்த அந்த மனநிலையில தான் இருக்கிறாங்க. இது வந்து எப்படியாவது பண்ணணும், வைக்கணும். இதுக்கு அடுத்த கட்டமா அவங்க உயர் அதிகாரிகள் எல்லாத்தையுமே சேர்க்கணுன்றாங்க. இப்ப பாருங்க, இன்னைக்கு வந்து அந்த 6 காவலர்களுடைய குடும்பத்தினர்லாம் உறவினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, திருப்புவனம் காவல் நிலையத்துல போய் உட்கார்ந்து முற்றுகையிடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உயர் அதிகாரிகள் சொன்னாங்க, நாங்க இத அவங்க என் வீட்டுக்காரரு, எங்க அண்ணன் இத செஞ்சாங்க. அவங்க சொன்னத செஞ்சதுக்கு இப்ப இவங்கள புடிச்சு உள்ள போட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்தே தெரியுது, உயர் அதிகாரிகள் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்களையும் இந்த வழக்குல சேர்க்கணும். சேர்க்காம இதுவரைக்கும் இருக்கிறாங்க. கண்டிப்பா இவங்கள பலிகடாவாக்கிட்டு போயிட்டாங்க, போயிடுவாங்க. சோ இவங்களையும் சேர்க்கணும், அவங்களையும் சேர்க்கணும். இதுதான் இப்ப எதிர்க்கட்சிகளுடைய அந்த பொதுமக்களுடைய கோரிக்கையா இருக்குது.
ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு முதலமைச்சர் அவர்கள் வந்து அவரோட எக்ஸ் தளத்துல பதிவிட்டு இருந்தாரு. இந்த படம் பார்த்தேன், ரொம்பவே மனதை உருக்கிடுச்சு அப்படின்ற ஒரு உருக்கமான ஒரு பதிவு போட்டிருந்தார். ஜெய்பீம் படத்துல எப்படி நடந்துச்சோ அதே மாதிரிதான் எந்த ஒரு இன்சிடென்ட்டும் நடந்திருக்கு. காவல்துறை தலைமையில ஒரு கஸ்டோடியல் டெத் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதே தான். ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு பதிவு போட்டவர் உடனடியா இதுக்கான முடிவு எடுத்திருக்கணுமே, உடனடியா அவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கணும், உடனடியா அவங்களுக்கு வந்து என்ன தண்டனை கொடுக்கணுமோ அது கொடுத்துருக்கணும் அப்படின்றது மக்களோட ஒரு கருத்தா இருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் எனக்கு கூட அவரு அந்த ஜெய் பீம் படத்த பார்த்துட்டு முதலமைச்சர் சொன்னத பார்க்கும்போது எனக்கு வந்து சூரிய அண்ணன் படம், வடிவேலு அண்ணன் படம், அப்புறம் அந்த இவங்க இவங்க மாரி ஆட்கள் காமெடி நகைச்சுவை சிறந்த நகைச்சுவை படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி மாரி தான் எனக்கு இருந்துச்சு. அதனால நீங்க அத வந்து நம்ம பெருசா எடுத்துக்க முடியாதுன்னு வச்சுக்கங்களேன். அவர்களுக்கு செய்றவங்களும் அவைங்க தான், கட்ட பஞ்சாயத்து பண்றவங்களும் அவைங்க தான், அடிச்சு கொல்றவங்களும் அவைங்க தான். திமுக ஆட்சியில பத்திரிகையாளர கொளுத்துனது எதுக்காக? அண்ணன் தம்பி சண்டையில பத்திரிகையாளர கொளுத்துனாய்ங்க. அவைங்க இது கம்யூனிஸ்ட் தலைவர கொலை பண்ணாய்ங்க. கொலை பண்றது எங்க பகுதியில வந்து தாவனாக்கினான்னு ஒரு மந்திரிய வந்து இவங்களுடைய அதிகார போதைக்கு, அதிகார பசிக்கு, போதைன்னு சொல்ல முடியாது. அதிகார பசிக்கு ஒரு முன்னாள் மந்திரிய வந்து கொலை பண்ணாங்க. அவைங்க கட்சி மண்டல செயலாளரவே கொலை பண்ணாய்ங்க. இவங்க இவங்க வந்து இது ஒரு டயலாக்குங்க. நீங்க வந்து இன்னைக்கு ஆட்சியாளர்கள் என்ன பண்றா? அது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கலாம், இல்ல வந்து திமுகவா இருக்கலாம். அது ஒரு விளம்பர அரசாங்கம். நீங்க எது பண்ணாலும் அத நீங்க செய்றீங்களோ செய்யலையோ, அதாங்க ஒரு படத்துல வர்ற மாரி, நீ வந்து என்ன பண்ணாலும் சரி, அந்த ஒரு மரணம் நடந்தா அந்த வீட்ல நம்ம தான் பொணமா இருக்கணும். நம்ம கல்யாணம் நடந்தா அங்க நம்ம தான் மாப்பிள்ளையா இருக்கணுங்கிற மாரி, இவங்க வந்து நீங்க செய்றீங்களோ செய்யலையோ விளம்பரம் பண்ணிரணும். நம்ம செய்யறது மாரி விளம்பரம் செஞ்சிரணும் எல்லாத்துலயும். விளம்பர பைத்தியம் புடிச்சவய்ங்க இவய்ங்க. அதனால இவங்க வந்து இவங்க சொல்றது வந்து பாவப்பட்டாங்க, வச்சாங்கன்றதெல்லாம் நீங்க தயவு செஞ்சு பொருட்படுத்திறாதீங்க. பொருட்படுத்த தேவையில்ல. யாருமே பொருட்படுத்த தேவையில்ல. அது உங்களுக்கு கண்கூடா தெரியுங்க. நீங்க இந்த ஆட்சியில பாருங்க. ஊழலே பார்த்தீங்கன்னா, ஊழல்ன்றதே வந்து ஒரு அங்கங்க பல இடங்கள்ல நடந்தது. ஊழல மோனோபோலி பண்ணியிருக்காங்க. ஒரு காவல்துறை வந்து அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா, யாரால டிரான்ஸ்பர்ல காவல்துறை அதிகாரிகளுடைய டிரான்ஸ்பர்ஸ்லாம் யார் மூலமா நடந்ததுன்னு இப்ப தகவல்கள் வந்துச்சு. இப்படிலாம் இருந்துச்சுன்னா, இப்ப காவல்துறையில என்ன நடக்கும்? இப்படிதான் நடக்கும். ஒரு ஏட்டை ஒரு ஒரு கீழ்நிலை காவலர் வந்து எஸ்ஐய பார்த்து பயப்பட மாட்டான். எஸ்ஐ இன்ஸ்பெக்டர பார்த்து பயந்து என்ன வேலை இன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க மாட்டான். எஸ்பிய பார்த்து இன்ஸ்பெக்டர் பயப்பட மாட்டான். டிஜிபிய பார்த்து எஸ்பி பயப்பட மாட்டான். அவன் அவன் யாருக்கும் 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 கீழயும் வேலை பார்க்க மாட்டாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாம வேலை பார்த்துட்டு இருக்கான் அவன் அவன். அவன் அவன் மனசுல தோன்றதெல்லாம் செஞ்சுகிட்டு இருக்கான். ஏன்னா இந்த அரசாங்கம் அந்த மாரி இருக்கு. முதலமைச்சருக்கு நடக்கிறது தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஏதோ நேத்து தான் லாக்அப் டெத் நடக்கிற மாரி, கஸ்டோடியல் டெத் நடக்கிற மாரி மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்காரு. சட்ட ஒழுங்கு பிரச்சனை இப்பதான் நடந்தது மாரி பேசிட்டு இருக்காரு அவரு. எவ்வளவு நாள் இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வந்த ஓராண்டுலயே என்னமோ தான் அந்த Chennai யில ஒரு பையன் சேர்ந்தான். விக்னேஷ்ன்னு நினைக்கிறேன் அவன் பேரு. விசாரணையின் பேர்ல அவன அடிச்சு இறந்தான் அவன். ஒரு ஆண்டுல. இன்னைக்கு வரைக்கும் ஆண்டுக்கு ஒரு வருஷம் வருஷம் 1ஓ 2ஓ நடந்துட்டே இருக்கு. ராம்நாட்ல ஒரு பையன் மணிகண்டன் நினைக்கிறேன். அந்த பையன் இறந்தான். அப்ப இவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? ஏங்க இவங்களுக்கு அத பற்றியெல்லாம் கவலை இல்லங்க. இப்போ ஒண்ணும் இல்லங்க. இந்த பிரச்சனை நேற்று மட்டும் நாம் தமிழர் கட்சியும், அதிமுகவும் அந்த ஸ்பாட்ல இல்லைன்னா, இத மூடி மறைச்சிருப்பாங்க. நிச்சயமா மூடி மறைச்சிருப்பாங்க. இது வெளியிலேயே தெரிஞ்சிருக்காதுங்க. அப்ப நீங்க இவரு வந்து ஜெய் பீம் படத்த பார்த்துட்டு இவரு பேசுவாரு. ஃபெலிக்ஸ பார்த்துட்டு சாத்தான்குளம் மேட்டருக்கு பேசுவாரு. இதுல அது என்னது கோயம்புத்தூர் பக்கத்துல நடந்த பொள்ளாச்சி, அது நடந்ததை பேசுவாங்க. ஆனா இவங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்ததை பத்தி பேச மாட்டாங்க. அதனால இவர்கள் பேசுவதை விட நமக்கு பிரச்சனை இல்லைங்க. கூட்டணி கட்சி இவங்களா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், கூட்டணி கட்சிக்காரெல்லாம் பாருங்க அறிக்கை விட்டுருக்காங்க. யாராவது அரசாங்கத்தை தப்பா சொல்லியிருக்காங்களா? சாத்தான்குளம் நடந்தப்போ எல்லாருமே அரசாங்கத்தையும் முதல்வரையும் குறை சொன்னாங்க. முதல்வரையும் குறை சொன்னவங்க இன்னைக்கு ஏன் வந்து இந்த இதுல மட்டும் காவல்துறையை சொல்லிட்டு இருக்காங்க? விசிகாவா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், மதிமுகவா இருக்கட்டும், எல்லா பேரும் ஏன் காங்கிரஸா இருக்கட்டும், நீங்க காவல்துறையை மட்டும் ஏன் குறை சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன் முதலமைச்சரை வந்து கேள்விக்கு உட்படுத்த மாட்டீங்க? முதலமைச்சர் கீழே தானே காவல்துறை வருது. பச்சை நாடகம் முடியாது. பொதுமக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீங்க பேசுறதெல்லாம் அண்ணன் திருமா பேசுறதையோ, கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசுறதையோ காதுல வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு நம்பிக்கிட்டுலாம் போக மாட்டாங்க. எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. உங்க முகத்திரையை கிழிஞ்சு தொங்குது பொது சமூகத்துல. நீங்க வந்து எவ்வளவு தூரத்துக்கு முற்போக்கா இருந்து பேசிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு என்ன பண்றீங்க, என்ன வேலை பாக்குறீங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா என்ன, நீங்க வந்து ஒரு அமைப்பு ரீதியா பலமா உள்ள உங்களை போன்ற ஆட்கள் வந்து இவ்வளவு தூரத்துக்கு மோசமா ஒரு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது வந்து பொதுமக்களுக்கு பெரிய, பொது சமூகத்துக்கு பெரிய அச்சமா இருக்கு. எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு தைரியம் வரும்ல ஆளுங்கட்சிக்கு, என்ன பண்ணாலும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நம்மளுடைய கூட்டணி கட்சிகள் இருக்காங்க, நம்மளுடைய கூட்டணி கட்சிகள் நம்மளை ஆதரிப்பாங்க அப்படின்றது இருக்குல்ல. உங்களுடைய முகத்திரை கிழிந்து தொங்குது மக்கள் கிட்ட. நீங்க சமூக வலைதளங்கள்ல போய் பாருங்க, இல்ல மக்கள் கிட்ட போய் உங்க அமைப்பு கரைஞ்சுகிட்டு இருக்கு. கம்யூனிஸ்டோட அமைப்பு கட்டமைப்பு கரையுது. விசிகாவினுடைய அமைப்பு கட்டமைப்பு வந்து கரைஞ்சுகிட்டு இருக்கு. இது வந்து எதனாலனா இந்த மாதிரி உங்களுடைய முடிவுகள்னாலதான். நீங்க எடுக்கிற முடிவு இருக்கு இல்லையா, ஆளுங்கட்சிக்கு ஆதரவா. உங்களுக்கு அது இந்தியாவிலேயே இப்போ பாத்தீங்கன்னா இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கிறது அதிகமா நடக்கிறது தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. நீங்க பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு சொல்லி இங்கதான் அதிகப்படியான பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு எதிராக நீங்க வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. கேட்டா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. கடைசியில போய் முதலமைச்சர் மாதிரி ஒரு ஜனநாயகவாதி யாரும் இல்ல, முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மாதிரி ஒரு சமூக நீதி காப்பாற்றுறவர் யாரும் இல்லைன்னு பேசுறீங்க பக்கத்துல நின்னு. உங்க மனசாட்சி உறுத்தலையாங்க? உங்க மனசாட்சி உறுத்தலையா கொஞ்சம் கூட? இவங்க சமூக நீதியை பாதுகாக்கிறவங்களா? இன்ப நிதிக்கு கொடுத்துட்டாங்க, அடுத்த பதவியை கொடுத்துட்டாங்க. இப்ப இவங்க கையில இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செய்யும்? இததான் செய்யும், இததான் செய்யும், இததான் உங்ககிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்க முடியும், இததான் செய்யும்.
ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு எதிர்க்கட்சிகள் கூட்டணி கட்சிகள் இருக்கிற வரைக்கும், நம்ம பொது சமூகம், பொது ஆட்கள் இல்ல மற்ற சின்ன சின்ன கட்சிகள்லாம் நம்ம என்ன செய்யணும்? அச்சத்திலையும் வேற வழி இல்லாம அதிகாரத்தை எதிர்த்து வாய்ப்பு கிடைக்கும்போது போராடிக்கிட்டு, அதுல இழப்புகளையும் சந்திச்சுக்கிட்டு தான் போகணும்.
இந்த ஊர்லயே வந்து பாத்தீங்கன்னா கஸ்டடி டெத் இதோட மூன்றாவதா நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அந்த மக்களோட மனநிலை எப்படி இருக்கு சார்? போராடக்கூடிய ஒரு மனநிலை இருக்காங்களா, இல்லைன்னா ஒரு பயம் கலந்து இருக்குதா?
அதான் அவங்க மனநிலை வந்து நான் சொன்னது தான். அவங்க வந்து ரொம்ப இது வந்து 3வது சம்பவம் அந்த ஊர்ல. அந்த ஒரு ஊர்ல மட்டுமே. ரொம்ப கொதிச்சு போயிருந்தாங்க. கொதிச்சு போய் இருக்கிறாங்க. நீதி கிடைக்கணும். எப்படியாவது இதுக்கு வந்து நல்ல வேளை அரெஸ்ட் ஆனது அவங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும். கொலை வழக்கா பதிவு பண்ணது ஒரு திருப்தியா இருக்கும். நேற்று வந்து மேஜிஸ்ட்ரேட் வரும்போதே முற்றுகையிட்டுட்டாங்க. அவரவே முற்றுகையிட்டு நான் சாட்சி சொல்றேன், நான் சாட்சி சொல்றேன். நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்னு எத்தனையோ பேரு சொல்லி, நான் எல்லாருக்கும் நான் சம்மன் போட்டு நான் விசாரிக்கிறேன்னு மேஜிஸ்ட்ரேட் சொல்லியிருக்காரு. சோ இது அந்த மக்கள பொறுத்தளவு உண்மையிலேயே அந்த குடும்பம் கூட இவர்களுடைய அழுத்தம் தாங்க முடியாம, எங்கள விட்டா போதும், தயவு செஞ்சு விடுங்க. நான் அந்த அவருடைய அஜித்துடைய உடலை கொண்டு வந்து நாங்க வந்து ஒரு மரியாதை செலுத்தி நாங்க தகனம் செய்யணும். அதுக்கு விடுங்க எங்கள அப்படின்ற அளவுக்கு போயிட்டாங்க. ஆனா அந்த ஊர் மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இது வந்து தொடரக்கூடாது. ஏன்னா நீங்க வந்து இது வந்து தனி மனித கொலை கிடையாதுங்க. ஒரு ரவுடி ஒருத்தன கொலை பண்றான், அது கிடையாது. இது வந்து ஒரு சமூக பிரச்சனை. பாதுகாவலரே அடிச்சு கொல்றாரு. அதுவும் எந்த சட்ட வரைமுறைக்கு உட்படாமல் அவங்க வந்து இந்த நிகழ்வு நடத்தியிருக்காங்க. அப்ப இது ஒரு சமூக பிரச்சனை. இப்ப நீங்க ஒரு ரூ. 50,00,000 குடுத்து ஒரு வேலை குடுத்த உடனே எல்லாமே சரியாயிடுமா அது? அப்ப அடுத்த போலீஸ்காரன் என்ன செய்வான்? நம்ம என்னதான் அடிச்சாலும் ஆளுங்கட்சி அது அதிகாரத்துல இருக்க கட்சி என்ன பண்ணும்? அவன் கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு. எப்படியாவது காச வாங்கி குடுத்துரும், வேலைய குடுத்துரும். அதனால நமக்கு ஒண்ணும் பிரச்சனை வராதுன்னு அடுத்த காவலர், அடுத்த போலீஸ்காரனுக்கு பயம் வராது இல்லங்க. மக்களை இதே மாரி தானே கையாளுவாய்ங்க. அப்ப நீ இது வந்து ஒரு சமூக பிரச்சனைன்ற புரிதல் அந்த மக்களுக்கு தெளிவா இருக்கு. அதனால அவங்க தொடர்ந்து அவங்க வந்து இன்னைக்கு காலையில கூட போனோம். அங்க பேசினா அவங்க அதே மனநிலையில தான் இருக்காங்க. நேற்று நடுவர் வரும்போது கூட நாங்க போனோம். அப்பயும் அவர் வந்து ரொம்ப அவங்க மக்களே வந்து ரொம்ப தெளிவா தான் இருந்தாங்க. சோ அதனால அவங்க வந்து ரொம்ப கடுமையா இருக்கிறாங்க. அந்த பையனுமே அவங்க வீட்லயுமே இந்த உங்களுடைய ஆளுங்கட்சி நபர்களுடைய பிரஷர் தாங்க முடியாம அவங்க வந்து சில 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 பின்வாங்கல் இருந்துச்சு. ஆனா அதுவுமே இப்ப வந்து சரியாகி அடுத்தடுத்த கட்ட நிகழ்வுக்கு போயிட்டு இருக்கு.